ஏய், இது இறங்காமே வச்சிடலாம் எதுலையும்.
வைக்க முடியாது.
இறங்காம வை சொல்றது.
ஏன் உள்ளுக்கு நான் டைட் வச்சு கட்டணும். நான் கொஞ்ச நேரம் காயட்டு நான் வச்சுட்டேங்க சார். இப்போதைக்கு வைக்க முடியாது சார். காஞ்சோன்னு சூப்பராக வச்சு விட்ருவோம்.
நீ வந்து வச்சுட்டே உனக்கு நீ வந்து வைக்கலாம், அதான் வச்சுது. வேலை நான் தூக்கி மிரட்டி கொண்டு வந்து நான் மழை எடுத்து போய் அறுத்துட்டு வா.
ஏன்
அப்படி கட்டி விடு, கட்டி கட்டி விடு. இதுக்கு ஒரு மழை எடுத்துட்டு வா. என்ன பண்ணு, கையில் வச்சுக்கோ.
சைடு வைக்கலையா?
போடலாமா? கொஞ்சம் காய.
ம்.
அப்படியே அடிச்சு விட்டுட்டேன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த சைடு போகாதீங்க, அப்படியே விட்டுருங்க.
எள்ளி பறி, எள்ளி பறி, எள்ளி பறி. இந்த அப்படி நின்றுட்டு பறி. அந்த அங்கே போ, அங்கே போய் பறி. போ போ பறி போ போ பறி போ. வீடியோ இருந்தால் நல்லா இருக்கும். பக்கத்தில் இருக்கு. போ பறி போ.
இது
யூடியூப் யூடியூப்ல போடு போ.
வேண்டாம் வேண்டாம், இளநீ வேண்டாம்.
காசு எனக்கு
ஓய் பறந்து போயிடாம ஆளு. இறக்குறேன்ட்டு அங்கிட்டு தாவிராதியா.
பரி, அது எட்டு அளவு தானே இருக்கு, அப்புறம் பறிக்க வேண்டியது அப்புறம் என்ன? இளநீ பறிச்சுட்டே காங்கிட்டு போடும்.
இதை வச்சு என்ன பண்றீங்க?
நான் வீடியோ எடுக்கேன், இதை வந்து யூடியூப்ல போடுறது. ஏன் நிறைய காய் இருக்கானே. ஏன் அந்த பக்கமா அதுவுமே இளநீ கிடையாது.
ரெண்டு மூணு ரெண்டு கொலை தான் காஞ்சது போக ரெண்டு இல்லைன்னா மூணு கொலை தான் தேங்காய் இருக்கும். அதுக்கு பிறகு இளநீ தான் இருக்கும்.
எதுல மேலையா?
இப்போ இது தேங்காய் ரெண்டு கொலை இல்லைன்னா மூணு கொலை தேங்காய் இருக்கும். மற்றது இளநியாக தான் இருக்கும்.
அப்போ அது இளநியா தானே இருக்கணும்.
அப்படிதான் இருக்கும். பார்த்தா அப்படிதான் தெரியுது.
சரி எட்டி பறி.
ஆ, இதை வச்சு தான் எனக்கு ஒரே டவுட்டாக இருக்கு.
கோழியை முடிச்சிட்டான், சட்டை போல தூக்கி விட்டான். சட்டை
ஆபத்தான இல்லை, இதான் அடிக்கடி
சட்டை போல தூக்கி விட்டானே. ஓ பறந்து போயிடாம. ஓ பறி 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 பறி, ஒரு இளநியை பறி. நின்றுக்கிட்டே தானே அப்படியே எட்டுது இல்லைல்ல, அப்படியே பறி. அப்படியே தாங்க ஒரு நல்ல காய், நல்ல காயை பறி. ஆ ஆ பறி. உள்ள விழுந்துடாத காங்கிட்டுக்குள்ள. ஆனா பரவாயில்ல, நின்றுக்கிட்டே அடுத்த விட்டு தேங்காயை பறிக்காம. Very good. இளநியா அது? ஆ ஆ குழுங்கலன்னா அப்போ இளநீ தானே?
இல்ல இளநீ கிடையாது, தேங்காய் தான். குழுங்கலையா?
குழுங்கலன்னு
குழுங்குதுலால
இருக்குதா?
சவுண்டாக கேட்கும். நாலு.
ஆனா ஒரு மூணு கொலைக்கு மேலே இளநியா தானே இருக்கும்.
ஆமாம், இது தேங்காய் பக்கா தேங்காய், நல்ல தேங்காய்.
தேங்காய் நல்ல தேங்காய்.
அப்போ அந்த சைடு தான் இளநீ கிடக்கும். அந்த கொலையா
இளநிலாம் இல்ல.
பாலு
மூணு கோல் மூணு இல்லை நாலு கொலை
இது தேங்காய். இது எல்லாம் பொத்துன்னு விழுந்துடாம, ஏ காங்கிட்டுக்குள்ள விழுந்துடாம பொத்துன்னு.
உழுக போகுது சார்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், காயிட்டு.
அப்புறம் அப்புறம் எடுத்துக்கிறோம். அவ்வளோ விழுந்துரு விழுந்துரு உழுகாம இருக்கு, வந்துடும்.
எங்க போக போகுது? இங்கே தானே போக போகுது. எங்க எங்க போக போகுது?
நம்ம சொத்தான்.
இதெல்லாம் நம்ம சொத்து தான். பாலு உளி எதுல இருக்கு? உளி உளி
வீட்டுக்காரர் இருக்காரு.
எந்த வீட்டுக்காரு? யாரு? வின்ஸ்லி சாரா?
வாடகைக்கு இருக்காரு.
வின்ஸ்லி சாரா?
இல்ல ஒரு ஆளு கொஞ்சம் அன்னைக்கு அன்னைக்கு வயசான ஆளு தானே வந்தாரு.
ஆமா.
இன்னைக்கு வயசு கொஞ்சம் ஒரு ஆள் வந்தாரு.
இல்லை அவங்க பையனா இருப்பார்.
வயசானவங்க தான் இருக்காங்க, வயசானவங்க தான்.
இல்லை இல்லை அவங்க பையனா இருப்பான். இல்லை இல்லை அவங்க பையன் பையன் அவரு அவரு கொடைக்கானல் இருக்காரு சார்.
என்ன அன்னைக்கு இது இருந்தீங்க
அவரு ஓனர் வந்து கொடைக்கானல்லையா, வீட்டு ஓனர் வின்ஸ்லி.
அப்படியா?
நல்ல மனுஷன். கொடைக்கானல் சொந்த சொந்த ஊர், வேலை பார்க்குறது பெங்களூர்.
வாடகை தானே இருக்காங்க.
ஆமா, ஆறு எங்களுக்கு மட்டும்
பீமுக்குள்ள போகுது, பீமுக்குள்ள போகுது.
சைடு அடைக்காதனால எல்லாம் உள்ள வருது.
உள்ள வருதா?
அந்த ஜல்லி ஜல்லி எல்லாம் ஒதுக்க சொல்லு, கலவையை இறக்க சொல்லு. கலவையும் காங்கிட்ட அதுல ஜல்லியா இறங்குது பாடுறா, ஜல்லியா இறங்குது பாருல, அது கலவையா இறக்க சொல்லு.
ஆமா, அவ்வளோதான்.
நீ எல்லாரும் காசை கொடுத்துட்டு வரும்போது சாப்பிடலாம் வந்துட்டேன்.
ஏ டென்ஷன் ஆக்காதே அவரே, பழைய வையம் மனுஷன் பைத்தியக்காரன் ஆக்கியர். அவர் டென்ஷன் ஆக்காதீரும். ஞாயிற்றுக்கிழமை காங்கிட்ட போட கொண்டு உசிர வாங்கி காயுது, இப்பதான் காயுது.
காஞ்சிக்கிட்டு காய நான் எடுத்து வரேன். ஃபோன் எடுத்து வரேன்.
நீங்க ஃபர்ஸ்ட் எங்களுக்கு வேலை அடுத்து
வையும் வையும் டக்குன்னு வையும்.
காங்கிரீட் போடுறதுக்கு இடம் இல்லையா?
சண்டை போடுங்க ரெண்டு பேரும்.
நூறு வண்டி வைக்கவா? அது வைக்கவா? அஞ்சு ராமர் ஏன் மேடாயிட்டு அந்த பக்கம், ரெண்டு பக்கம் மேடாயிட்டு கரெக்டா போட்டீங்கன்னா காங்க.